வாய்ப்பு இருக்கா?
இப்படித்தான் வந்து த்ரீ செவன்ட்டிக்கும் கேட்டாங்க, அயோத்தி ராமர் கோயிலுக்கும் கேட்டாங்க, முத்தலாக்குக்கும் கேட்டாங்க. நடக்கும். இருந்து குரல் கொடுக்குற எவனாவது இலங்கை தமிழ் மீனவனுக்காக குரல் கொடுக்குறான்னா கொடுக்க மாட்டியான். தமிழ் தமிழ் பேசுற எவனும் கொடுக்க மாட்டியான். இது இதுவரையும் வந்து அரசியல் வரலாற்றுல, இந்திய அரசியல் வரலாற்றுல அதிக தடவை அமைச்சர் பதவியை சுகம் சுகத்தை அனுபவிச்சவங்க திமுக டீம் தான். ஐநூறு பேருக்கு மேல சுட்டுக்குனாங்க, பொத்திட்டுதே இருந்தாங்க.
ஆனா
அந்தோனியார் கோயில் அங்கேயே சிங்கள போலீஸே அடிக்கிறியா, இந்த சீன ராணுவம் வந்து என்ன சுட்டு போடுவியா? அதுக்கு முன்னாடி அந்த இடத்த வந்து இந்த கிறிஸ்துவர்களுக்காக, தமிழக கிறிஸ்துவர்கள் வழிபடுறதுக்காகவாவது அப்படி கூட நடக்கலாம்.
அதுல இப்ப போன தேர்தலை வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை வச்சு மோடி அரசியல் பண்ணி வந்துட்டாரு.
ம்
இந்த தடவை அவருக்கு வேற எதுவும் கிடைக்கல, அதனால katchatheevu
இல்ல அப்படிலாம் இதை வச்சு அரசியல் பண்ணோம்னா காங்கிரஸ் செஞ்சிருப்பானே, காங்கிரஸ் ஏதாவது செஞ்சிருக்கலாம்ல.
இல்ல
சர்ஜி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடக்கல,
தமிழக மீனவர்களும் வந்து தங்கிக்கலாம்ட்டாங்க. அப்புறம் வந்து பிளான் பண்ணி எடுத்துட்டாங்க.
அதெல்லாம் சும்மா வந்து அது சொன்னா ரெண்டு வருஷத்துலயே தங்கக்கூடாதுன்னு அடிச்சு வரட்ட ஆரம்பிச்சிட்டியான். கனிமொழிக்காக போனார்ல, டெல்லியில போய் குத்த வச்சு உட்காந்தாரு வீல் சேர்ல போய், அது மாதிரிலாம் செஞ்சிருக்கேன்.
அதாவது இந்திரா காந்தி அவர்கள் வந்து எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, அங்க வந்து இத்தனை இத்தனை வருஷம் இல்லாத அக்கறை katchatheevu மேல திடீர்னு பாஜகவுக்கே வந்துருச்சு அப்படின்னு தொடர்ந்து திமுகவினர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை பத்தி
அவங்களுக்கு இத்தனை வருஷமா வரல, இல்ல அவங்களுக்கு வராமே இருக்கு எத்தனை வருஷம். இப்பயாவது வந்து பாஜகவுக்கு வந்திருக்கு.
அதாவது அவங்க என்ன, அப்படி ஒரு தமிழக மீனவர்கள் மேல அக்கறை இருந்தா பத்து வருஷமா இருந்தீங்களே, அப்ப பண்ணிருக்கலாம்ல.
உங்களுக்கு
நீங்க கொரோனாவுக்கு அவங்களுக்கு ஒன்றரை லட்சம் கோடி கொடுத்தீங்க, அப்படி எங்களோட நட்பு நாடு சகோதரத்துவம் அப்படின்றீங்க, அப்படின்னா அவங்கள்ட்ட பேசி கச்சத்தீவை மீட்டு கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு கேக்குறாங்க.
அரசியல் பண்றதா சொல்றாருங்க, எப்பவுமே எடுத்தோடனே செய்ய முடியாது. இப்ப த்ரீ செவன்டி நீக்குனாங்கன்னா அதுக்கு முன்னாடி இரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே மோடி வந்து போராடி இருக்காப்ல.
ம்
அதே மாதிரி அயோத்திக்கு வந்து நம்ம தொடர்ந்து வந்து பல நூறு ஆண்டுகளா போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரிதான் இப்ப ஆரம்பிச்சிருக்கோம். அப்படித்தான் எடுத்துக்கிறேன்னா இப்ப ஆரம்பிச்சிருக்கேன். அடுத்து அலாம் அண்ணாமலை முதலமைச்சரான பிறகு கூட கட்சித்துக்கு வரலாம், வாய்ப்பு இருக்கு. அப்படி கூட நடக்கலாம்.
அதுல இப்ப போன தேர்தலை வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை வச்சு மோடி அரசியல் பண்ணி வந்துட்டாரு.
ம்
இந்த தடவை அவருக்கு வேற எதுவும் கிடைக்கல, அதனால katchatheevu
இல்ல அப்படிலாம் இதை வச்சு அரசியல் பண்ணோம்னா காங்கிரஸ் செஞ்சிருப்பானே, காங்கிரஸ் ஏதாவது செஞ்சிருக்கலாம்ல.
இல்ல
சர்ஜி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடக்கல, அது பொய் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் பேசி பிரச்சாரம் பண்ணிருக்க வேண்டியானே, கம்யூனிஸ்ட் பண்ணிருக்க வேண்டியானே. இப்பயுமே வந்து katchatheevu வந்து இது பண்றாரு அப்படின்னு நீங்க திரும்ப திரும்ப சொல்லலாமே. சொல்ல
புல்வாமா புல்வாமா தாக்குதலே வந்து மோடி செட்டப் பண்ணதேன் அப்படி சொல்றாங்க.
இது வந்து தேச குற்றம், இது தேச குற்றம், இப்படிலாம் பேசக்கூடாது. அப்ப அப்புறம் அதெல்லாம் வந்து தீவிரவாதிக பிரிவினைவாதிக சொல்லுவாங்க.
katchatheevu வந்து நம்ம உரிமை பிரச்சனை மட்டும் இல்ல, இந்தியாவோட பாதுகாப்பு பிரச்சனையும் katchatheevu தான் அப்படின்றாங்க.
ம் அதனாலதான் வந்து மோடி
ஆனா ராம ராமேஸ்வரர் சொல்றாங்க அது மீன் வலை காய போடுற இடங்க, அதுல என்னங்க பிரச்சனை வரப்போகுது அப்படின்றாங்க. எதுவும் பிரச்சனை எதுவும் இருக்கா katchatheevu வந்து இலங்கை இருக்கிறதுனால?
இல்ல பிரச்சனையே இல்லாட்டியுமே வந்து அது தேவை. இப்படித்தே வந்து நேரு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சீசன்ல வந்து இடத்த வந்து சீனா ஆக்கிரமிச்சிருச்சு. அப்ப சொன்னாரு, ஆஹ் இந்த இடம்லாம் வந்து புல்லு பூண்டு கூட முளைக்காது அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டாப்புல. அதே மாதிரி இந்திரா காந்தியும் கருணாநிதியும் சேர்ந்து அது வந்து உப்பு காத்து மண்ணு, அங்க வந்து மரம் வளராது, செடி கூட வளராது, அந்த இடம் தேவையில்ல, ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு கொடுத்துட்டாரு. இவன் வீட்டை கொடுப்பானா? சும்மா இருக்க வீடு வாடகைக்கு ஓசியா நான் வாடகைக்கு விடுறேன், எவனாவது விடுவானா? இது என்ன கணக்கு? இஷ்டத்துக்கு வந்து தாரவாக்குறதுக்கு வந்து இருக்கு. அப்படிலாம் கொடுக்கக்கூடாது, தவறு. கொடுத்தது தவறு. அப்பயே வந்து வாஜ்பாய் தான் போராடினாப்ல, தமிழ்நாட்டை சேர்ந்த ஜனா கிருஷ்ணமூர்த்தி வழக்கு தொடர்ந்தாப்ல. இப்ப வந்து அதை மீட்கிறதுக்கான சூழல் வருது, இன்னும் கொஞ்ச நாள்ல மீட்டுருவாங்க.
வாய்ப்பு இருக்கா?
இப்படித்தே வந்து த்ரீ செவன்ட்டிக்கும் கேட்டாங்க, அயோத்தி ராமர் கோயிலுக்கும் கேட்டாங்க, முத்தலாக்குக்கும் கேட்டாங்க. நடக்கும்.
இல்ல இப்ப katchatheevu வந்து கொடுத்துட்டாங்க, ஒப்பந்தம் அடிப்படையில கொடுத்துருக்கு. தமிழக மீனவர்களும் வந்து தங்கிக்கலாம்ட்டாங்க. அப்புறம் வந்து பிளான் பண்ணி எடுத்துட்டாங்க.
அதெல்லாம் சும்மா வந்து அது சொன்னா ரெண்டு வருஷத்துலயே தங்கக்கூடாதுன்னு அடிச்சு வரட்ட ஆரம்பிச்சிட்டியான். இது காங்கிரஸ் சும்மாவே இருந்தாங்க, ஒரு வேலையும் பார்க்கல. திமுக கூட திமுக அவங்க கூட இது இதுவரையும் வந்து அரசியல் வரலாற்றுல, இந்திய அரசியல் வரலாற்றுல அதிக தடவை அமைச்சர் பதவியை சுகம் சுகத்தை அனுபவிச்சவங்க திமுக டீம் தான். ஐநூறு பேருக்கு மேல சுட்டுக்குனாங்க, பொத்திட்டுட்டே இருந்தாங்க.
ஆனா katchatheevu வந்து முழுக்க முழுக்க ராமேஸ்வரம் மக்கள் மீனவர்களுக்கு இது இருக்கு.
ஆமா, அது வந்து சேதுபதி மகாராஜாவுக்கு பாத்தியப்பட்ட இடம்.
ஆனா அவங்களே சொல்றாங்க, நாங்க katchatheevu வந்து ஒரு வலை காய போற இடம் தானே, இவங்க வந்து அரசியலுக்காண்டி இது பண்றாங்க அந்த மாதிரி.
இப்ப இதே காங்கிரஸ் பீடா இருந்தா என்ன சொல்லுவாங்க? வந்து katchatheevu மீட்கணும் மீட்கணும்னு இதுக்கு முன்னாடி சொன்னாங்க பாஜக பீர்ல. காங்கிரஸ் பீர்லயும் katchatheevu முக்கியம் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. இப்ப வந்து இப்ப பிஜேபி மீட்க போகுதுன்னு தெரிஞ்சவனே அது தேவையில்ல, எங்களுக்கு வந்து அது வலை காயப்படுற இடம் தானே. சரிதா, வலை காய போடு காய போ போடணும், இடத்த மீட்டா நல்லது தானே. நம்ம இடம் புறம்போக்கு இடமா இருக்கட்டும், தரிசா போன இடமா இருக்கட்டும், மீட்டா நல்லது தானே. நமக்கு சொந்தமா இடம் வந்தா நல்லது தானே, சந்தோஷம் தானே.
ரெண்டாவது இந்த பிரச்சனையை வந்து பெரிய பிரச்சனை ஆக்குறாரு. இப்ப என்னன்னா இலங்கை வந்து சீனா கூடயும் இதா இருக்கு, அதனால வந்து திடீர்னு நம்மளை கைப்பற்றிட்டு இலங்கை வந்து சீனா கூட வந்து ஒப்பந்தம் பண்ணி katchatheevu சீனாவை கொடுத்துருச்சுன்னா katchatheevuல அங்க ஒரு ராணுவ மையமோ ஏதோ அமைப்பாங்க.
ஆமா, கண்டிப்பா வந்து அதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே இலங்கை வந்து பொருளாதாரத்துல பிச்சை எடுத்துறாங்க, சீனா உள்ள வந்துகிட்டே இருக்கான். நம்ம பாரத் பெட்ரோலியத்துக்கு ஆப்போசிட்டா வந்து சைனா பெட்ரோலியம் நிறைய அங்க வந்துருச்சு. இந்த மாதிரி சூழல்ல வந்து katchatheevuம் இதாயிடுச்சுன்னு வச்சுங்க. இலங்கை ராணுவம் வந்து ஏற்கனவே கடற்படையில வந்து ரொம்ப நுழைஞ்சிட்டே, இப்ப katchatheevu இல்லைன்னா katchatheevuக்கு அவன் வந்துட்டான்னா நமக்கு பேராவது. இப்ப போய் வந்து சிங்களனே ஏற்கனவே இவங்க சர்ச்சுக்கு போறாரு அங்க அந்தோனியார் கோயில், அங்கேயே சிங்கள போலீஸே அடிக்கிறியா.
உம்
இந்த சீன ராணுவம் வந்து என்ன சுட்டு போடுவியா. அதுக்கு முன்னாடி அந்த இடத்த வந்து இந்த கிறிஸ்துவர்களுக்காக, தமிழக கிறிஸ்துவர்கள் வழிபடுறதுக்காகவாவது katchatheevu மீட்கணும்.
ஆனா கருணாநிதி தான் கொடுத்தாரு கொடுத்தாருன்னு ரொம்ப நாளா பேசுறாங்க.
ஆமா, கண்டிப்பா
ஆனா என்னன்னா அவரு முதலமைச்சரா இருக்கப்ப சட்டம் நிறைவேற்றிருக்காரு, இதை வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு.
அதெல்லாம் நல்லா நோட்டு நோட்டுனாரு.
ரெண்டாவது வந்து எல்லா ஊர்லயும் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காரு காங்கிரஸ் எதிர்த்து.
அதெல்லாம் இப்ப வந்து இப்ப கூட காங்கிரஸ் கூட்டத்துல பேசினாங்க.
ஆமா,
காங்கிரஸ் கூட்டம் திமுக கூட்டத்துல மாறி மாறி பேச, நான் உன்னைய கண்டிக்கிற மாதிரி போராட்டம் பண்றேன், நீ என்னைய கண்டிக்கிற மாதிரி ஆக்ட் கொடு, அந்த மாதிரி கலைஞர் முதல்ல அக்ரிமெண்ட் போட்டாப்ல இந்திரா காந்தி கூட. நான் வந்து போராட்டம் நடத்துன மாதிரி நடத்துவேன், ஏன் ஊழல் வழக்கெல்லாம் நீங்க தூசி தட்டிடாதீங்க, சும்மா பிம்பிளிக்கா பிளாபின் தான் நடத்தினார் தவிர உணர்வு பூர்வமா நடத்திருந்தா வாபஸ் இது பண்ணிருக்கணுமே. நான் வந்து உனக்கு வாபஸ் கொடுக்கல, காங்கிரஸ் இருந்து இது பண்றேன், நான் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றேன், எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்றேன், எம்பி பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படிலாம் செஞ்சிருக்கணும். கனிமொழிக்காக போனார்ல டெல்லியில போய் குத்த வச்சு உட்காந்தாரு வீல் சேர்ல போய், அது மாதிரிலாம் செஞ்சிருக்கணும்.
அதாவது இந்திரா காந்தி அவர்கள் வந்து எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, அங்க வந்து தமிழக மீனவர்கள் நிறையவே இருக்காங்க, இலங்கையில வந்து தமிழர்கள் பாதிக்கப்பட்டு இருந்தாங்க, இந்த இதை கொடுத்து இது பண்ணி தமிழர்களை காப்பாத்த இது பண்ணோம் அப்படின்னு சொல்றான்.
அப்படி இல்லை, இது ரைட்டு அப்படின்னா வந்து என்ன செய்யணும்னா, இங்க இருக்க தங்கச்சி மடத்துக்காரங்க இருக்காருங்க, அந்த டீம் வந்து பெரிய பெரிய போட்டை வச்சு போய் இலங்கை பகுதியில வீட்டுல இருந்து போய் மீனை தூக்கிட்டு வரியா, இந்த மாதிரி வேலை எல்லாம் பாக்குறியா? குளம் பூச்சி அதை முத கொண்டு இந்த தங்கச்சி மடம் அந்த கிறிஸ்துவ மீனவர்கள் பெரிய பெரிய போட்டை வச்சுட்டு போறியா, அவன் என்ன வந்து சின்ன படகுலதே இலங்கை தமிழ் மீனவர் இது பண்றியா? இவங்க அந்த பக்கம் போய் அவன் பொருளை அவன் வலையை அத்து விடாம அவன் மீனை புடுங்காம இருந்தாலும் இந்த பிரச்சனை வந்தானா இலங்கை மீனவனும் நல்லா இருப்பேன், அவனும் இங்கிட்டு மீன் பிடிக்கட்டும், நம்மளும் அங்கிட்டு மீன் பிடிக்க. ஆனா அந்த இரட்டை மடி வலை இந்த வலை அதெல்லாம் பயன்படுத்தாம இருக்கணும். அதான் அந்த இலங்கை தமிழருக்கு நம்ம நல்லது செய்யணும். இங்கிருந்து குரல் கொடுக்குற எவனாவது இலங்கை தமிழ் மீனவனுக்காக குரல் கொடுக்குறான்னா கொடுக்க மாட்டியா? தமிழ் தமிழ் பேசுற எவனும் கொடுக்க மாட்டியா?
இப்ப அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காரு, நாங்க வந்து சீமான் மாதிரி நெய்தல் படம் அமைக்க மாட்டோம் அப்படின்னு பொய் சொல்ல மாட்டோம், அதிரடியா புடிச்சு காட்டுவோம் கச்சத்தீவை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, சீமான் மாதிரி அண்ணாமலைக்கு என்ன தரமா இருக்கு? சீமான் நெய்தல் படையை கட்டிட்டு வந்து அடுத்து முதலமைச்சர் ஆயிட்டு கண்டிப்பா செய்வாப்ல. இலங்கையை புடிச்சு ஃபுல்லா இணைச்சிருவாரு. அது வந்து மதுரை இரண்டாவது தலைநகரா சிலோனை மாத்திடுவாரு. கொழும்பு கொழும்பு முதல் தலைநகர், அடுத்து யாழ்ப்பாணம் வந்து ரெண்டாவது தலைநகரா வந்து தமிழ்நாடு கூட சேர்த்துக்கிடுவாரு. அவர் யூனியன் பிரதேசமா வச்சு ஆட்சி நடத்துவார் அதிபர் அவர்.
ஒன்றரை கிலோமீட்டர் வெறும் katchatheevu.
ம் எந்த இஞ்சி இடமா இருக்கட்டும், காம்பவுண்ட் சுவருக்கு வெட்டிக்கிட்டு இருக்கியா, வரப்புக்கு வெட்டிக்கிட்டு இருக்கியா, ஒன்றரை கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுனா சும்மாலாம் விட முடியாது, அதை எடுத்தே ஆகணும்.
அதுக்கு இப்ப மோடி அவர்கள் வந்து கச்சத்தீவை பத்தி பேச ஆரம்பிச்சோடனே சீனா என்ன பண்ணிட்டான், அருணாச்சல பிரதேசத்துல முப்பது இடம் வந்து பேரை மாத்தி பட்டியல் வெளியிட்டாரு.
ஆஹ் இதை எவனாவது கண்டனம் தெரிவிக்கிறானா? கம்யூனிஸ்டுக்காரர் இருக்கா இல்ல, அங்க போய் கண்டனம் தெரிவிக்க வேண்டியானா? சீனா என்ன ஆக்கிரமிச்சுட்ட அவன் சொல்ல வேண்டியானா?
இல்ல நாங்க நீ அதாவது சீனா எப்படி வராருன்னா, இலங்கை வந்து எனக்கு
சீனாலாம் வரல, சீனாலாம் வரல, ஆக்கிரமிக்கவும் இல்ல, இது ஒண்ணும் இல்ல, பேர் வெளியிட்டு இருக்கேன்.
பட்டியல் வெளியிட்டு இருக்காங்க.
அது இங்க இருக்க கம்யூனிஸ்ட் சொல்லியிருப்பாங்க இவ்வளவு. இவன் katchatheevu பிரச்சனை எழுத்துட்டியா, நீ உண்டியல் பெரிய உண்டியல் நீதான், நீ வந்து பேர் லிஸ்ட வெளியே விடு, அப்பதே வந்து நாங்க தேசியத்தை போக முடியும்னு கம்யூனிஸ்ட் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல அப்படி இல்ல, என்ன சொல்றாருங்க,
அப்படிலாம் பேரை வந்து நான் வந்து ஒரு ஒரு வீட்டுக்கு பேர் வச்சோம்னா அது ஏன் வீடு ஆயிருமா, விட்டுருவோமா? சும்மா சொல்லிக்கிற வேண்டியதை. இப்போ கூட வந்து ரெட்டாலைக்கு வந்து சண்டை போட்டுட்டு அந்த கட்சி இந்த கட்சின்னு, ஆனா எடப்பாடி தானே இருக்கு. அந்த மாதிரி தான் வந்து.
இல்ல அவர் என்ன சொல்றாங்கன்னா, இலங்கை வந்து நட்பு நாடு சீனாவுக்கு, அதனால நீங்க வந்து கச்சத்தீவை தொட்டீங்கன்னா நாங்க அருணாச்சல பிரதேசத்தை தொடுவோம் அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னு.
ம் எச்சரிக்கையா ஒட்டிடுவாருங்க. அதெல்லாம் வந்து நேரு மா நேரு மாமா காலம், இந்திரா காந்தி காலம், ராஜீவ் காந்தி காலம், மன்மோகன் சிங் காலம். இப்பெல்லாம் ஒன்றும் நொட்ட முடியாது. இப்பெல்லாம் அப்படிலாம் செய்ய முடியாது. மோடி இருக்காரு.
இல்ல திடீர் நாற்பது வருஷம் திடீர் மீட்கணும் அப்படின்னா அது எப்படி சாத்தியம்? ஓட்டுக்காக பேசுறதா?
ஓட்டுக்காக இப்படித்தே வந்து த்ரீ செவன்டில சொன்னாங்க, அயோத்தியில சொன்னாங்க, எல்லாத்துலயும் இந்த பாஜக இதுவரையும் வந்து ஆர்எஸ் ஏன் பாஜக ஆர்எஸ் இந்து முன்னணியோட கோரிக்கைதே இதெல்லாம். இதெல்லாம் சொன்னப்ப எல்லாரும் சிரிக்கத்தே செஞ்சாருங்க. நடந்துச்சுல, நடத்தி காட்டணும்ல. அதே மாதிரி இது நடக்கதே போகுது.
இல்ல வடக்குல வந்து மோடிக்கு வந்து ஆதரவு குறைஞ்சுக்கிட்டே வருது.
எங்க
வடக்குல இருக்க மக்கள் வந்து இந்த ராணுவம், தேசப்பற்று இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து இதாவாங்க, தன்னோட இடத்த வந்து எடுத்தா இது பண்ணிக்கிடுவாங்க, அதை வச்சு சென்டிமெண்டா ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு Katchatheevu வந்து மோடி அங்க இருந்து மொத கையில எடுக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு.
ம் வடக்க முத வடகிழக்கு மாநிலங்களே பாஜக ஜீரோ பர்சன்டேஜ் இருக்கு. இப்போ வந்து நேற்று அருணாச்சல பிரதேசத்துல போட்டி இல்லாம எவனும் போட்டியிட வரல, பாஜக போட்டியின்றி தேர்வாயிருக்கு. இது ஆனா சீனா ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி அவன் இது பண்ணுவியான்? எப்படி வந்து போட்டியிட தேவையில்ல, நம்ம ஒற்றுமையா பாஜகவுக்கு வாக்களிப்போம். அங்க இருக்க மக்கள் இதா இருக்காங்க. ஆனா இங்க இருக்க புல்லுருவி கம்யூனிஸ்ட் உண்டியலுக்கு வந்து மாத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. சீனாவுக்கு அடிவருடி வேலை பார்க்குறாங்க. இதே உண்மை.